தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் நூறு வயது இவையும் பெற நீ கடவாயே.
தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியில் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கல்லூரி ஆண்டு விழா நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு கால்நடை மருத்துவக் கல்லூரியாக துவங்கப்பட்டு இன்று பல்கலைக்கழகமாக வளர்ச்சியடைந்துள்ளது. தேசிய அளவில் மிக தொன்மையான, பாரம்பரியமான மற்றும் முன்னோடி கல்வி நிறுவனமாக சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி திகழ்கின்றது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய கல்வி நிறுவன தரவரிசை கட்டமைப்பின்படி இந்தியாவில் உள்ள கால்நடை மருத்துவ கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் இடத்திலும், தேசிய அளவில் வேளாண் அறிவியல் பல்கலைக்கழகங்களின் தரவரிசை பட்டியலில் பனிரெண்டாவது இடத்தையும் பெற்றுள்ளது.
வரவேற்கின்றேன். பேச்சு, எழுத்து, விளையாட்டு.
பாரம்பரியம் மற்றும் தொன்மையான வரலாற்றுடன் உலகத்தரம் வாய்ந்த கல்வி, ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்க சேவையில் புகழ்மிக்க கல்வி நிறுவனமாக சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி வீறு நடை போடுகிறது. புகழ்மிக்க கால்நடை மருத்துவர்கள், மத்திய மாநில குடிமைப்பணி அலுவலர்கள், தொழில் முனைவோர்கள், விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள் என பல்துறை கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சிறந்து விளங்குகின்றனர். முன்னோடி கால்நடை மருத்துவ கல்வி நிறுவனங்களில் ஒன்றாக விளங்கும் சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி கல்வி மட்டுமல்லாது மற்ற துறைகளிலும் தனித்துவம் பெற்று விளங்குகிறது. இதன் பொருட்டு மாணவ செல்வங்களின் தனித்திறமையை ஊக்குவிக்கும் வகையில் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியின் அறிஞர் அண்ணா கலையரங்கில் கல்லூரியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவக் கல்லூரியின் துணைவேந்தர் முனைவர் க ந செல்வகுமார் அவர்கள் முதன்மை விருந்தினராக பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி விழா பேருரையாற்றினார்.
தமிழ்நாடு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தின் மேலாண்மை இயக்குநர் மருத்துவர் இரா ஆனந்தகுமார் அவர்கள் இந்திய ஆட்சிப்பணி அவர்கள் கௌரவ விருந்தினராக பங்கேற்று வாழ்த்துரை வழங்கினார். நகைச்சுவை நாவலர் புலவர் மா ராமலிங்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார்.
சொல்ற வாழ்க்கையை ரசனையோடு பார்க்கணும். குறைகள் வரு குறைகளோடு வருபவர்களுக்கு நிறைகளை தருவதற்குரிய ரசனை நமக்குள்ள இருந்தாதான் அதை ஆத்மார்த்தமா செய்ய முடியும். கஷ்டமா பார்க்க கூடாது, இஷ்டமா பார்க்கணும்.
சென்னை கால்நடை கல்லூரியின் முதல்வர் முனைவர் இரா கருணாகரன் அவர்கள் கல்லூரியின் ஆண்டு அறிக்கையை வாசித்தார். கல்லூரி விளையாட்டு செயலாளர் முனைவர் ஆ கோபிநாதன் அவர்கள் கல்லூரி விளையாட்டு ஆண்டறிக்கையை வாசித்தார். கல்லூரி மாணவர் மன்ற துணைத் தலைவர் முனைவர் ஆ சங்கரன் அவர்கள் மாணவர்களின் செயல்பாடுகள் குறித்த ஆண்டு அறிக்கையை வாசித்தார். கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவர் செல்வன் க ஹரிஹரசுதன் வரவேற்புரையாற்றினார். நிறைவாக கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவி செல்வி இரா ராஜசத்யா நன்றியுரை கூறினார். முன்னதாக ஜூலை பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரியின் விளையாட்டு தினம் விளையாட்டு வீரர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் நடைபெற்றது. காமன்வெல்த் பளுதூக்குதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற டாக்டர் ஆர்த்தி அருண் தலைமை விருந்தினராக பங்கேற்று பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி மாணவர்களை நல்ல ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் பேணுவதற்கு ஊக்கப்படுத்தினார். பல்கலைக்கழகத்தின் நிர்வாகக் குழு உறுப்பினர் டாக்டர் எம் சுந்தரலிங்கம் விழாவிற்கு தலைமை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர் கருணாகரன் விளையாட்டு தின உரை வாசித்தார். விளையாட்டு செயலாளர் டாக்டர் ஆ கோபிநாதன் வரவேற்புரை நல்கினார். மாணவர்கள் விளையாட்டு நிகழ்வுகளில் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தினர். மாணவி ஆர் என் அபிராமி பெண்களுக்கான தனிநபர் சாம்பியன்ஷிப் பட்டத்தையும், மாணவன் கே விஷ்ணு கிரண் ஆண்களுக்கான தனிநபர் சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்றனர். இறுதியாண்டு மாணவர்கள் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்றனர். கல்வி உதவி இயக்குநர் டாக்டர் எழிலரசி நன்றியுரையாற்றினார்.